14 மது கார்த்திகா பரமேஸ்வரி சக்கமாலபுரம் கீழ அழகாபுரி. 11 கனிச்செல்வி ஏஎம்பட்டி. நம்பர் 5 விருது சரஸ்வதி சண்முகத்தாய் நினைவாக மகிஷா குட்டி கச்சேரி தளவாய்புரம். நம்பர் 1.
நாட்டிக்க அப்படியே.
அதுல செல்லச்சாமி கடைசியா
ரோடு புண்டையும் சரியில்லை, ரோடு புண்டையும் சரியில்லை. ம்
வீடியோ கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஆ வடக்கு திலுக்கம் பட்டி நிற்கிறியா?
முதலாளி வாங்க, முதலாளி வாங்க, முதலாளி வாங்க.
ஏய் நிற்கிறாங்க நிற்கிறாங்க.
எப்பா மாடு விட்டாதீங்க சேர்மன், மாடு விட்டாதீங்க, விட்டாதீங்க சேர்மன்.
ஏ
ஒரு கார் வருது, அப்ப காரை டக்குன்னு பின்னால போயிருங்க, அதான் முக்கியம்.
கொடி வச்சாங்க.
போடுப்பா, போடுப்பா,
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போடு. முதலாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சாத்தனார் சுப்பையாபுரம்.
போடு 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 போடுப்பா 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 ஏண்டா போடுப்பா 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 சரிப்பா சரிப்பா போடு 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 இழுத்துப்பா இழுத்துப்பா
ஏனே கொஞ்சம் பாரு ஆய்ப்பானே. ஏனே எங்கேயும் போல வாரேன்.
போடு இழுத்துப்பா இழுத்துப்பா போடு போடு.
புளுத்தி பெரிய விவரம் பாரு, உள்ள வந்துட்டு இருக்கான்.
முதலாவதாக எல்லா புகழும் வீடியோ வண்டி வாப்பா. எல்லா புகழும் இறைவனுக்கே. ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முதலாவதாக முத்தையாபுரம் முதலாவது. போடுப்பா போடுப்பா.
அதானையா அகலமான ரோட்ல வேணே மாட்ட விட்டுரு. என்ன நல்லா தானே பெருமையா சொல்லிட்டு வந்தேன்.
முதலாவதாக கெச்சில்சாமி நினைவாக ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முதலாவதாக முதலாவதாக. அப்பா மாரிராஜா எங்களை பந்தயம் பார்க்க விடாம இரண்டாவதாக கபடி முத்து வடக்கு செலுக்கப்பட்டு.
மாலை போட்டிருக்காரு முத்தாரம் உனக்கு. இந்த வருஷம் புதுசா போட்டிருக்காரோ? ஏன் அந்த வருஷம் நான் பார்த்துருக்கேன்.
எல்லாம் டோர்ல உட்காராத யாரும். ஏய் டோர்ல ஆங்கில உட்காராதப்பா.
ஆ சரி.
தமிழ்நாடு ஊரா தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக செச்சில்சாமி நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முத்தையாபுரம்.
வடக்கு சிலுக்கம்பட்டி அடிக்கும் வருதுல முத்தண்ணா பத்துரு. ஓட்டிக்காயே பின்னாடி போயிட வேணாமியா, மொத்தமாக வராங்க. ஆமா வீடியோவில் கெட்டவத்துல பேசிருக்கோம். புளுத்தி சின்ன பிள்ளை வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேனே. அதுதான் ஓட்டிக்க ஓட்டிக்க. மெதுவாயா மெதுவாயா. நெருங்கிட்டாங்களா?
ரெண்டாவது மாடு மூணாவது மாடு சேர்ந்து வெயிட் பண்ணுங்க. நாலாவது மாடு அதை பிடிச்சிட்டு வீடியோ ஓட்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு.
மயில நீங்க எந்த வண்டி வந்துறீங்க?
ஏ இல்லை, வரிசை கட்டி எல்லாம் வரிசையாக தான் வருதுயா. எல்லாம் வரிசை கட்டி தான் வருது. எந்த ஓரம் கட்டிட்டேன்.
மேல போய்
இரு இரு இரு, துறப்பாண்டி வருது, அழுத்து பார்ப்போம்.
பவித்ரா மேல மருதூரா
ஆ ஏற முடியல, மெத்தையில் வருதுல மாடு.
காவியா குட்டி மருதாள் குறிச்சி கரடி தமிழ் சும்மா மருதாள் எல்லா புகழும் இறைவனுக்கு. ஷாஜகான் பாய் முத்தையாபுரமா பவித்ரா மேல மருதூரா மயிலா மாரி ராஜாவா மர்கால் குறிச்சி கண்ணனா? மயிலா மாரி ராஜாவா மர்கால் குறிச்சி கண்ணனா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக எச்சில் சாமி நினைவாக எல்லா புகழும் இறைவனுக்கு ஷாஜகான் பாய் முத்தையாபுரம் முதலாவதாக.
ஆ
பக்கவாட்டு இரண்டாவதாக பவித்ரா மேல மருதூர் பக்கவாட்டில் கரடி கபுரனை சுப்புமா மர்கால் குறிச்சி காவியா குட்டி மர்கால் குறிச்சி மூன்று ஜோடி காலைகள்.
இல்லையா, காரி மாடு என்ன பேய் மாதிரி இருக்கு. காட்டு.
நான்காவதாக மாரீஸ்வரி லெக்கம்பட்டி நான்காவதாக. மாரீஸ்வரி லெக்கம்பட்டி நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு மாரி ராஜா. பொறுமை பொறுமை பொறுமை.
ஆ நின்று அவ்வளோ.
கடுமையான போராட்டத்துக்கு ஒரு முதலாவதாக பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக.
இந்த ரெட்டை விட்டுறியா, ஓரங்கட்டி
இரண்டாவதாக காவியா குட்டி மறுகால் குறிச்சி கரடி சுப்பமால் மறுகால் குறிச்சி இரண்டாவதாக.
அட்வான்ஸாக போய் நின்று ஓரம்.
மூன்றாவதாக மாரீஸ்வரி லெக்கம்பட்டி.
இப்போ ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிக்க, ஓட்டிக்கோ. ஓத்தா எத்தா பெரிய மாடு, ஆத்தாடி பயமா இருக்கு. இரு இரு, நல்லா தாண்டுது அது. ஆ சரி, இந்த கம்பை கொடுக்காங்க, வாங்கிக்காயா, ஓட்டிக்க. குத்தி என் கையில குத்திட்டாங்க. மெதுவா வச்சுக்க, மெதுவா வச்சுக்க.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. என்னையா கொம்பு அதுக்கு ஒரு டைப்பாக இருக்குது. மூன்றாம் நான்காம் இடத்துக்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் மூன்றாவதாக வடக்கு சிலுக்கம்பட்டி, வடக்கு சிலுக்கம்பட்டி மூன்றாவதாக. ம்
பச்சை கொள்ள வரத
எப்படி வச்சுக்கோ, எப்படி வச்சுக்கோ.
மயில் மயில். இது எந்த ஊர் போகிற ரோடு? இந்த பைபாஸ் ரோடு. சரி, போயிட்டு வருவாப்புல. வா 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 வா. ஓட்டிக்க.
சொன்னாலே பெரிய மயிராக நான் வச்சிருக்கேன்.
யாரு?
காசிட்டேன்.
ஆ வரட்டு வரட்டு. ஏய், இது என்ன இப்படி போகுது இந்த வண்டி? ஏய் இரியா. ஏய், நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ஸியா.
வச்சுட்டானையா.
அது ஓட்டு ஓட்டுறாங்க. சவாரி கம்மி இல்லைன்னா எப்படி போகும் இதுல? ஆ ஓட்டு, சண்டை ஓட்டு.
எடுக்க வேண்டாம்.
சரி சரி, ஓட்டிக்க ஓட்டு. ஓட்டு காட்ட மாட்டோமே. ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்னாடி சண்டை ஓட்டு. பாண்டி ஓட்டு.
நான்கு ஜோடி கால்கள் பின்னி பிணைந்து முதல் பரிசை பெறுவதற்கு மறவர் கற்றுக்கொள்ள மயிலா,
கம்ப மடக்கை வேற தவறியா ஆணி அடிக்கா அதுல.
தூக்கி போட்டுரும் ஆள்.
சாலமன் நகர் குட்டியா, ஐநாயிரம் செல்வமா,
நல்லா ஓட்டிக்கோ, நான் எந்திரிச்சிக்க போறேன்.
மருகால் குறிச்சி கண்ணனா. நான்கு ஜோடி கால்கள் பின்னி பிணைஞ்சி நான்காவதாக மருகால் குறிச்சி, மூன்றாவதாக லெக்கம்பட்டி, இரண்டாவதாக விளாத்திகுளம், முதலாவதாக மேல மருதூர்.
ஓட்டிக்கோ.
முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக முதலில் போட்டி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கவித்ரா மேல மருதூர் முதலாவதாக.
ஏய் இரியா ஆனந்து. அடிச்சிரு, சைடு அடிச்சிரு. ஓட்டி ஓட்டிக்க ஓட்டி ஆனந்து.
நான்காவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி சுத்தமால் மருகால் குறிச்சி நான்காவதாக. நாலு பேருக்கு நாலு பேர் வந்தாங்க. முதலில் கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர் முதலாவதாக. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியராக அபிஷேக் பேரூர் பற்றி மருது பாண்டி விளாத்திகுளம். மூன்றாவதாக மாரீஸ்வரி லெக்கம்பட்டி, நான்காவதாக காளியா குட்டி கைலைக்கபுரம் சுப்பமால் மருகால் குறிச்சி நான்காவதாக.
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க.
நாலாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கண்ணன், மூன்றாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி அய்யனாபுரம் செல்வம், இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சாலமன் நகர் குட்டி, முதல் வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தகுளம் மயில் மயில் மயில். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருது.
மெதுவா மெதுவா மெதுவா.
அதற்கு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தகுளம் மயில். இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்லோபட்டி மருதுபாண்டி விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சாலமன் நகர் குட்டி. மூன்றாவதாக மாரிசேரி லெக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அயனாவரம் செல்வம். நான்காவதாக கரளிக்கம்பு சுப்பமா மருதூர் காவியாக்குட்டி மறுகால் கொடுத்து ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன்.
லைட்டா ஓட்டு.
இந்த பாவத்துல பைக் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிருங்க. அடுத்த தெரிஞ்சிட்டு மாட்டேங்குது. பைக் திருப்பணும், பைக் வண்டி திருப்பணும். அந்த பாவம் அந்த பைக் எல்லாம் வண்டி திருப்பணும். உசுர வாங்காதீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பைக் கூட எடுத்து தள்ளி போட்டுரு. தெரிஞ்சுட்டு எல்லாம் திரும்ப வேணும். பெரிய வண்டி கொஞ்சம் மூளைக்கு வேலை விடு.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக. அதை நோக்கி சிறப்பாக ஓட்டி சாரி மறவர் கற்றுக்கொள்ள மயில். இரண்டாவதாக கண்ண சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வை பற்றி மருது பாண்டி விளையாட்டுகளை ஓட்டி வருகிற சாரை சாலமன் நகர் குத்து. மாரியா மாத்துல தண்ணி ஊத்தாரா? ஏண்டா ஏய் நீயே உன் மாட்டை கெடுதல் பண்ணாரா?
ஓட்டிக்க.
மூன்றாவதாக மூன்றாவது விஷயத்தை மாறிடுச்சா? மூன்றாவதாக காவியா குட்டி கரடிக்கிழமை சுப்பமால் மருகான் குறிச்சி மூன்றாவதாக. நான்காவதாக மாரீஸ்வரி லெக்கம்பட்டி. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக.
அவ்வளோதான் அவ்வளோதான், ஆந்திரிச்சு. ஓட்டிக்க.
இரண்டாவதாக அபிஷேக் பேர்வம். ஆனால் முடியல. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பவித்ரா மேல மருதூர் முதலாவதாக. இரண்டாவதாக அபிஷேக் தர்ம சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்லாம் பெற்று மருது பாண்டி விளாத்திக்குளம். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. மூன்றாவதாக காவியா குட்டி மருகால் குறிச்சி கரடி கருப்பமலை சுத்தமான மருகால் குறிச்சி ஓட்டி வந்த சாரதி கண்ணன் மருகால் குறிச்சி. நான்காவதாக மாரீஸ்வரர் இலக்கப்பட்டி. ரெண்டு ஜோடி காளைகள் பரிசை நோக்கி முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வரவேற்கிறதுக்குள்ள மயிலா சாலமன் நகர் குட்டியா, குட்டியா மயிலா, மயிலா குட்டியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். எப்பா ரெண்டு பல்ல இருக்கு, கோலாலா ஓட்டிக்கோங்கப்பா. வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம்.
பாட்டுக்கு எதையாவது சொல்லுவான் போல இருக்கு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர் முதலாவதாக. இரண்டாவதாக தங்க சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வம் பெற்று மருது பாண்டி விளாத்திக்குளம். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை வீடியோ வண்டி வாங்கப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி இருந்த சாரை வரவேற்கிறதுக்குள்ள மயில். இரண்டாவதாக தன்ம சுந்தரம் ஆசிரியர்கள் அபிஷேக் பேர்வை பெற்று மருது பாண்டி விளாத்திக்குளம்.
மெதுவா மெதுவா, மாடு நடக்குதியா, மெதுவாயா.
ரெண்டு ஜோடி காளைகள் ஓட்டி வருகிற சாரி காலமன்னகர் குட்டி. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. எல்லை நோக்கி முதல் பரிசு யாருக்கு? மயிலுக்கா குட்டிக்கா?
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கே மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கற்றுக்கொள்ள மயில்.
மெதுவா, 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 மெதுவா.
இரண்டாவதாக அபிஷேக் தமிழ் சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வப்பட்டி ஓட்டி வந்த சாரதி மருந்து வாட்டி விளாத்திக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சாலமன் நகர் குட்டி. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. நாங்க பார்த்தவருக்கு மூன்றாவதாக காவியா குட்டி மறுகால் குறிச்சி கரடி கம்பன் சிப்பமால் மறுகால் குறிச்சி ஓட்டி வந்த சாரதி கண்ணன் மறுகால் குறிச்சி கண்ணன். ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி
எல்லை நோக்கி முதல் பரிசு மயிலுக்கா குட்டிக்கா? முதலாவதாக பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருதை கற்றுக்கொள்ள மயிலு. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியர் அபிஷேக் பேர்வை பெட்டி மருது பாண்டி விளாத்திக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சாலமன் நகர் குட்டி. மூன்றாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக காவியா குட்டி மறுகால் குறிச்சி கரடி கருமத்துறை சுப்பமால் மறுகால் குறிச்சி. மூன்றாவதாக நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக நெல்லை மாவட்டம், இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம், முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவித்ரா மேல மருத்துவர் முதலாவது.
மெதுவா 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 மறைக்கிறாங்க.
எல்லாம் ஓடிடுறாங்க, மாட்டுக்கார மட்டும் வரட்ட.
மெதுவா மெதுவா.
முதலாக போட்டுப்பா கண்ணை போட்டுப்பா.
தூரம் இருக்கா? ஆமா, நீ வேற.
சரி சரி.
எல்லை தாண்டி ஒரு 10 மீட்டர் தள்ளி படிக்கா. பவித்ரா மேல மருதூர் முதலாவதாக. என் மேட்சதா பவித்ரா மேல மருதூர், மேல மருதூர் முதலாவதாக. போட்டுப்பா போட்டுப்பா போடுப்பா போட்டுப்பா போடுப்பா போட்டுப்பா கண்ணா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. எல்லை தாண்டி 10 மீட்டர் தாண்டி பண்ணி போட்டுக்கா. முதல் பரிசு தட்டி சென்ற காளைகள் பவித்ரா மேல மருதூர் ஓட்டி இருந்த சாரதி மயிலு. மெதுவா மெதுவா பொறுமை பொறுமை. இரண்டாவதாக சண்முக சுந்தரம் ஆசிரியராக அபிஷேக் பேர்ல பெற்று மருது பாண்டி விளையாட்டுகளை பொறுமை அவங்கப்பா.
விழுந்தேன்.
மூன்றாவது கரடி கமலை சுப்பமால் மறுகால் குறிச்சி காவியா குட்டி மறுகால் குறிச்சி மூன்றாம் பரிசு தண்டு சென்ற காளைகள். நைனா எனக்கு தெரியாது, நான் மட்டும். நான் பரிசு தட்டு சென்ற காளைகள் செல்வ பாரதி சிவபெரி. அதேதான் காஜி எப்ப காஜி செல்வ பாரதி சரிதானா? செல்வ பாரதி சிவபெரி நான்காம் பரிசு தட்டு சென்ற காளைகள்.